எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. இடுப்பு பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதும் பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. என்கரேஜ் பண்ணுறேன்ற பேரில் முதுகு பிடிச்சி தடவுறதும் தொடைய கை வைக்கிறதும் அந்த மாதிரி தொடைய பிடிச்சி தட்டுறது அந்த மாதிரி தானே பண்ணுவார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியலண்ணா. இதே மாதிரி இந்த பிரச்சனையும் கொஞ்சம் தீர்த்து வச்சிருங்கண்ணா. நான் வந்து உங்களை என் அண்ணனா நினச்சி இதை சொல்கிறேன். இந்த பிரச்சனையை நீங்கள் தான் கண்டிப்பாக தீர்த்து வைக்கணும்ண்ணா. எங்களுக்கு வேறு வழியே தெரியல.
இதே மியூசிக் சார் ட்ரிங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி இவங்ககிட்டயே தான் நான் சொன்னேன். ட்ரிங்க் பண்ணுறாங்க, பிரச்சனையாகுது, கலைச்செல்வன் சார் ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றாரு, இதெல்லாம் கேள்வி கேளுங்கன்னு. இப்போ மியூசிக் சார் இடுப்பு பிடிச்சி கிள்றாரு, அதே பண்ணுறாங்க, மேலோட்டமாக பார்க்குறாங்க, ஜஸ்ட்டை பார்க்குறாங்கன்னு குழந்தைங்க வந்து இதே அரசியல்வாதினால இந்த பிரச்சனைனால எனக்கு கொலை மிரட்டல விட்டுருக்காங்க. ஏங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல அரசியல்வாதிக்கு என்னங்க வேலை? கவர்மெண்ட் ஸ்கூல்ல டிஎம்கே காரவங்க ஏடிஎம்கே காரவங்க எதுக்கு உள்ள வர்றாங்க? ஸ்கூல் குழந்தைகளை ஐட்டன் பேசுவாங்களா? ஸ்கூல் குழந்தைகளை டிக்கெட்டுன்னு பேசுவாங்களா?
மியூசிக் சார் இடுப்பை பிடிக்கிறாரு, பாட்டனி சார் தடவுறாரு. யார்கிட்ட போய் சொல்றது, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலண்ணா. ப்ளீஸ் அண்ணா, பிராக்டிக்கல் மார்க்ல கை வச்சிடுவாங்கன்னு எல்லாரும் பயந்து போயிருக்காங்கண்ணா. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம தீர்த்து வைங்கண்ணா என பள்ளி மாணவி ஒருவர் கொடுத்த மிரள வைக்கும் வாக்குமூலத்தை கேட்கும் போதே இதயம் சுக்கு நூறாக உடைந்து மனம் கொதித்து எழுகிறது. அந்த ஆடியோவில் மாணவி பேசுவது இதுதான். எங்க மியூசிக் சார் செல்வராஜ் அண்ணா டான்ஸ் ஸ்டெப் போடும்போது இப்படி பண்ணாதம்மா அப்படி பண்ணாதம்மான்னு இடுப்பை பிடிச்சு அப்படி பண்றது இப்படி பண்றதுன்னு பண்றாரு. ஏற்கனவே சீனியர் அக்கா சொல்லியிருக்காங்க இப்படியெல்லாம் அங்க பண்ணுவாங்கன்னு. எனக்கே இப்படி வரும்போது ரொம்பவே பயமா இருக்குண்ணா. அதுவும் இல்லாம எங்க மியூசிக் சார் இப்படி பண்றாருன்னு யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. ஏன்னா எங்க பாட்டனி சார் பாலு அவரும் அப்படித்தான் பண்ணுவாரு. என்கரேஜ் பண்றேங்கிற பேர்ல முதுக பிடிச்சு தடவுறதும் தொடையில கை வைக்கிறதும் தொடைய பிடிச்சி தட்டுறதும் அந்த மாதிரி தான் நான் பண்ணுவாரு. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எதுவுமே தெரியலண்ணா.
எங்கள் ஸ்கூலில் வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. அதை நான் எங்கள் சீனியர் அக்காட்ட போய் சொல்லும்போது அந்த அக்கா இருந்துட்டு, இந்த மாதிரி நீ செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு சீலை பிரச்சனை போச்சுல்ல, அந்த அண்ணாக்கிட்டேயே இதை போய் சொல்லு, அந்த அண்ணன் தீர்வு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் எங்கள் ஸ்கூலில் விசாரித்து உங்கள் நம்பரை வாங்கி நான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்றேண்ணா. எங்கள் மியூசிக் சார் செல்வராஜ்ன்னு அவர் பேர். அவர் வந்துட்டு டான்ஸ் ஆடும்போது நீ ஸ்டெப் இந்த மாதிரி போடாதம்மா, அந்த மாதிரி போடு அப்படின்னு சொல்லி இடுப்பை பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதும் பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. நான் செவன்த்து ஸ்டாண்டர்டே அந்த ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துட்டேன். இருந்தாலுமே அந்த விளைவுகள் வந்து இந்த இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தெரியல. ஆனால் எங்கள் சீனியர் அக்கா அப்பவே சொன்னாங்கண்ணா, இந்த மாதிரி நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, நீ வந்துட்டு இதை விட இவங்க மிரட்டு அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு அது அப்போ பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ வந்துட்டு அது எனக்கே வரும்போது ரொம்பவே பயமாக இருக்குண்ணா. அதுவும் இல்லாமல் எங்கள் மியூசிக் சார் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நாங்கள் யார்கிட்டையும் போய் சொல்லவும் முடியாது. ஏன்னா எங்கள் பாட்னி சார் பாலுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் அதே மாதிரி தான் பண்ணுவார். என்கரேஜ் பண்ணுறன்ற பேரில் முதுகு பிடிச்சி தடவுறதும் தொடைய கை வைக்கிறதும் அந்த மாதிரி தொடைய பிடிச்சி தட்டுறது அந்த மாதிரி தானே பண்ணுவார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியலண்ணா. அப்புறம் நாங்கள் விசாரித்தோம், இந்த மாதிரி நீங்கள் தான் அந்த ஸ்கூலில் தீர்த்து வச்சுருந்தீங்க, அப்போ நான் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன், இதே மாதிரி இந்த பிரச்சனையும் கொஞ்சம் தீர்த்து வச்சிருங்கண்ணா. நான் வந்து உங்களை என் அண்ணனா நினச்சி இதை சொல்கிறேன், இந்த பிரச்சனையை நீங்கள் தான் கண்டிப்பாக தீர்த்து வைக்கணும்ண்ணா, எங்களுக்கு வேறு வழியே தெரியல,
பாட்டனி சாருக்கும் ஒரு மேமுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரச்சனைய நான் ஏன் கொண்டு வரேன்னா, எனக்கு அப்புறம் என் தங்கச்சியும் இந்த ஸ்கூல்ல இருக்கா. எனக்கு அப்புறம் இதே பிரச்சனை அவளுக்கு வந்துடக்கூடாது. நான் ஃபேஸ் பண்ற பிரச்சனைய அவளும் ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கறதுனால தானா. ப்ளீஸ்ண்ணா, இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிடுங்க. எல்லாரும் பயப்படுறாங்கண்ணா. நாங்க டென்த்து பிராக்டிக்கல்ல கை வச்சிடுவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு தீர்த்து கொடுங்கண்ணா ப்ளீஸ். இதயத்தை கொந்தளிக்க வைக்கிறது இந்த ஆடியோ.
நீங்கள் தான் கண்டிப்பாக இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த மாதிரி பாட்னி சாருக்கும் மேம்க்கும் வந்துட்டு ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் என் எனக்கு நான் ஏன் இப்போ இந்த பிரச்சனையை வெளியே எடுத்துகிட்டு வரேன்னா, எனக்கு அடுத்து என் ஸ்கூலில் என் தங்கச்சி ஒருத்தி இருக்கா, அவளுக்கும் இதே பிரச்சனை வந்துடக்கூடாது, நான் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை அடுத்து அவளும் ஃபேஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுனால தான் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் இந்த பிரச்சனையை உங்கள் கையில். நீங்கள் தான் கண்டிப்பாக இதை தீர்த்து வைக்கணும்ண்ணா, ப்ளீஸ் நான் கண்டிப்பாக இதை தீர்த்து வச்சிருங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் நான் இந்த மாதிரி பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயப்படுறாங்கண்ணா. ஏன்னா நாங்கள் டென்த்து எங்கள் ப்ராக்டிக்கலில் கை வச்சிருவாங்களோன்னு எங்களுக்கே ரொம்ப பயம் இருக்குண்ணா. அதனால நீங்கள் எங்கள் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்கண்ணா ப்ளீஸ்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள கிணத்துக்கடவு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளியில் பயிலும் பத்தாம் வகுப்பு மாணவிகளுக்கு இசை ஆசிரியர் மற்றும் தாவரவியல் ஆசிரியர் உள்பட சில ஆசிரியர்கள் மூலம் மாணவிகள் நடன பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதாகவும், மாணவிகளின் உடல் மீது ஆசிரியர்கள் கைகளை வைத்து பேசுவதாகவும், மேலும் இது போன்ற பாலியல் சீண்டலுக்கு உள்ளாவதாக கூறி பாதிக்கப்பட்ட மாணவிகள் தங்களுக்கு நேர்ந்த சம்பவம் குறித்து முகங்களை மறைத்தபடி ஆடியோவாக பதிவு செய்து அந்த வீடியோவை கல்வித்துறை அமைச்சருக்கும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சம்பந்தப்பட்ட பள்ளியில் கல்வித்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் புகாருக்குட்பட்ட ஆசிரியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் நேதாஜி மக்கள் இயக்கத்தில் மாநில மகளிரணி தலைவர் புவன நாச்சியார் பள்ளி ஆசிரியர்கள் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இந்த ஸ்கூலில் நிறைய பிரச்சனைகள் போய்க் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜனவரியிலேயே ஒரு சில பிரச்சனைகள் சிஎம் செல்வரை அனுப்பினேன். அதற்கு எந்த சொல்யூஷனும் இல்லை. இதே மியூசிக் சார் ட்ரிங்க் பண்ணிவிட்டு வருகிறார் என்று சொல்லி பள்ளி நிர்வாகத்திடமே சொன்னேன். கலைச்செல்வன் சார் ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றாரு, பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னேன். இதையெல்லாம் கேள்வி கேளுங்க அப்படின்னு ஸ்கூல்ல சொன்னேன். ஆனா யாருமே கேட்கல. மியூசிக் சார் இடுப்பு பிடிச்சி கிள்றாரு, மேலோட்டமா தப்பு தப்பா பாக்குறாருன்னு குழந்தைங்க அழுவுறாங்க. நான் ஒரு சோஷியல் ஒர்க்கர்.
கோவை இது வந்து சார் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே நடந்துட்டு இருந்திருக்கும் போல.
சரிங்க.
ஆனா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒருக்கா வந்து மியூசிக் சார் வந்து இந்த மாதிரி பண்றத நானே வந்து பார்த்துட்டு நிறைய குழந்தைங்க, நான் வந்து நேதாஜி மக்கள் இயக்கத்துல மாநில பொறுப்பாளரா இருக்கேன், மாநில தலைவியா இருக்கேன்.
சரி, சரிங்க. சரி, சரி.
ஆஹ் நான் சோசியல் ஒர்க்கரும் கூட. அந்த ஸ்கூலுக்கு தேவையான என்ன ஹெல்ப் வேணாலும் நான் பண்ணி தந்துட்டு இருப்பேன். அதனால எல்லா குழந்தைகளும் அம்மா அம்மான்ட்டு ஒடியாருங்க.
சரிங்க.
அப்ப எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதை விட என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, இது நடக்குதுன்னா.
சரி, சரி.
அதெல்லாம் நான் வந்து இவங்களை தட்டி கேட்டதுனால இவங்க என்னை ஸ்கூலுக்குள்ளேயே வரவிடாத அளவுக்கு பண்ணி வச்சிருந்தாங்க.
சரி. சரி, சரிங்க.
இதுல H M Thenmozhi, H M Thenmozhi, A H M Radhika, P G teacher பா பாலசுப்ரமணியம், இவங்க மூணு பேர் தான் இதுல மெயினுங்க.
பிஜியா இந்த இது பாட்னி டீச்சருங்களா?
பாட்னி பாட்னி டீச்சருங்க.
ஆ,
பாட்னி டீச்சருக்கு வந்து local politics support, full support இருக்குதுங்க.
ஆ,
ஏற்கனவே என்னை கூப்பிட்டு கொலை மிரட்டல் எல்லாம் விட்டுருக்காங்க.
ஆ, ஆ.
அப்புறம் சரி சரி ஒரு குழந்தை சொன்னா இதை நம்ம எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு இருந்தீங்க.
அதான் அதான். சரிங்க.
அப்புறம் மறுபடியும் ஒவ்வொரு குழந்தையா சொல்றதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், தங்கம் இது வந்து மொத்தமா சேர்ந்து ஏதோ ஒண்ணு பண்ணீங்கன்னா தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா சார் நான் சிஎம் செல்லு வரைக்கும் போய் பல பிரச்சனை பண்ணி எதுக்குமே வந்து எடுபடலை.
சரி.
ஏன்னா இந்த பாட்னி பாலு வந்து லோக்கல் அரசியல்வாதியோட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்டு தேவையில்லாம என்னை மிரட்டுறது, குழந்தைகளை மிரட்டுறது, இந்த மாதிரி பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாருங்க.
சரி, சரிங்க.
அதனால நான் என்ன பண்ணேன், டைரக்டா நான் குழந்தைகளை வீடியோ பண்ணி ஆஹ் மீடியா கொடுக்கலாம்னு சொல்லி முடிவெடுத்திருந்தேன் சார்.
சரி.
இதுதான் நடந்தது. ஏன்னா நீங்க அந்த குழந்தைங்க என்னைய நம்பி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
சரி, சரி.
அப்ப அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை இந்த மீடியா தான் எங்களுக்கு காமிச்சு கொடுக்கணும்.
அதான், அதான்.
எல்லா விதத்திலையுமே இந்த ஸ்கூல் ரொம்ப வஸ்டான ஸ்கூல். கவர்மெண்ட்டை சொல்லல, உள்ள இருக்கிற ஒரு சில டீச்சர்ஸை சொல்றேன். எனக்கு தேவை அந்த குழந்தைகளுக்கு நீதியும் நியாயமும் மட்டும்தான். இதுல சமாதானமா போறதுக்கோ பித்தலாட்டம் பண்றதுக்கோ பொய் சொல்றதுக்கோ எதுவும் கிடையாது. என் குழந்தைகள் என்னை நம்பி, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, இந்த மாதிரி தொடர்றாங்க, பெத்த தாய்கிட்டையும் தகப்பன் கிட்டையும் சொல்லாத பட்சத்துல என்னை நம்பி வந்து ஒரு குழந்தை சொல்லுது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு நான் நம்பிக்கையா இருக்கணும்? நியாயமும் நீதியும் வேணும்.
சார் எந்த தாயுமே எந்த தாயுமே நான் நான்லாம் மகா மான உள்ள வம்சத்துல பிறந்தவங்க.
அது மா இவரு
ஒரு இப்போ உங்களுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கு எனக்கு பிடிக்கலன்னா உங்க கூட நான் நேரா ஃபைட் பண்ணுவேன். என் குழந்தைய வச்சு த்ரெட்டன் பண்ணணும்னு அவசியம் எனக்கு கிடையாதுங்க.
அதான், அதான், அதான்.
சரிங்களா? ஒரு பத்து குழந்தை சொல்லு, நான் இந்த அந்த குழந்தை எல்லாத்துக்குமே தெரியும். நான் நான் என்ன ஹெல்ப் கேட்டாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். இதே ஸ்கூலுக்குள்ள டீச்சர் செருப்பு கழட்டி அடிக்கிறது அந்த வீடியோவெல்லாம் நிறைய அங்க துருவனுங்கிற ஒரு பையனுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க.
சரி, சரிங்க.
டீச்சர் செருப்பு கழட்டி அடிக்கிறது, பண்ணி பழகுட்டி போட்ட மாதிரி போட்டேன்னு சொல்றது. ஆஹ் அதுல இன்னொரு பிஜி டீச்சர் என்ன பண்றாரு, ஹிஸ்டரி வாத்தியாரு கலைச்செல்வன் சொல்லி அவரு தண்ணி அடிச்சுட்டு வர்றதுங்க.
சரி, சரி.
நிறைய கம்ப்ளைண்ட் சார் அந்த ஸ்கூல் மேல.
அதான்.
அது எவிடன்ஸோட எங்கிட்ட இருக்குங்க.
எனக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க. அரசு பள்ளியில அரசியல்வாதிகள் ஏன் உள்ள வராங்க? பள்ளி குழந்தைகளை ஐட்டம் அப்படின்னும் டிக்கெட் அப்படின்னும் பேசுவாங்களா? இந்த ரெண்டு டிக்கெட் இருக்கிறதால தான் இந்த அம்மா உள்ள வர்றதா சொல்றாங்க. தப்பை யாரும் தட்டி கேட்க கூடாதா? கல்வித்துறை அமைச்சர் தீர்வு காண வேணும். இல்லைன்னா கலெக்டர் ஆபீஸ்ல குடும்பத்தோட போய் பெட்ரோல் ஊத்தி கொளுத்திக்குவோம். ஒன்னு இந்த ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், இல்ல நீதியும் நியாயமும் வழங்கணும். எங்கள் உயிருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் இவங்க தான் காரணம். ஏன்னா லோக்கல் பாலிடிக்ஸ் உள்ள வந்துடுச்சு, எல்லாரையும் மிரட்டுறாங்க. அதுக்கு பயந்த ஆள் நான் கிடையாது. சைல்டு ஹெல்ப்லைன்ல கூட சொன்னேன், ஆனா அவங்க கண்டுக்கவே இல்லை என்கிறார் குற்றச்சாட்டாக.
நான் நேதாஜி மக்கள் இயக்கத்துல மாநில மகளிர் அணி தலைவியா இருக்கேன். இந்த ஸ்கூல்ல வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஜனவரி மாதம் வந்து ஒரு சில பிரச்சனைகளை வந்து நான் சிஎம் செல்லு வரைக்கும் அனுப்புனேன். அதுக்கு எந்த சொல்யூஷனும் கிடையாது. இதே மியூசிக் சார் ட்ரிங்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி இவங்ககிட்டயே தான் நான் சொன்னேன்.
ட்ரிங்க் பண்ணுறாங்க, பிரச்சனையாகுது, கலைச்செல்வன் சார் ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றாரு, இதெல்லாம் கேள்வி கேளுங்கன்னு இதே ஸ்கூலில் வந்து நான் சொன்னேன். ஆனால் யாரும் கேட்கல. சரிங்களா? இப்போ மியூசிக் சார் இடுப்பு பிடிச்சி கிள்றாரு, அதே பண்ணுறாங்க, மேலோட்டமாக பார்க்குறாங்க, ஜஸ்ட்டை பார்க்குறாங்கன்னு குழந்தைங்க வந்து, ஏன்னா நான் ஆஸ் அ சோசியல் ஒர்க்கர் இந்த இந்த ஸ்கூலில் இருக்கிற அத்தனை குழந்தைகளும் என்னை கேட்டால் தெரியும், புவனானாச்சாரி அம்மானா யார், அவங்க உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, எந்த விதத்தில் உதவி பண்ணுறாங்க. ஏன்னா எல்லா விதத்துலையுமே இந்த ஸ்கூல் ரொம்ப ஒஸ்டான ஸ்கூலு. என்ன காரணம்னா நான் கவர்மெண்ட்டை சொல்லலை, உள்ளே இருக்கிற ஒரு சில டீச்சரை நான் சொல்கிறேன். சரிங்களா? எனக்கு தேவை அந்த குழந்தைகளுக்கு நீதியும் நியாயமும் வேணும். இதில் வந்து காம்ப்ரமைஸ் போகிறதுக்கோ மற்றபடிக்கு பொய் சொல்கிறதுக்கோ பித்தலாட்டம் பண்ணுறதுக்கோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. என் குழந்தைங்க என்னைய நம்பி வந்து, அம்மா இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, என்னை வந்து இப்படி தொ இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் பெத்த தாய்கிட்டையும் தகப்பங்கிட்டையும் சொல்லாத பட்சத்தில் என்னைய நம்பி வந்து ஒரு குழந்தை சொல்லுது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு நான் நம்பிக்கை நடந்துக்கணும்? ஏன் எனக்கு வந்து தயவு செஞ்சு மீடியா எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு பண்ண வேண்டாம், அந்த குழந்தைகளுக்கு நல்ல நியாயமும் நீதியும் வாங்கி கொடுங்க. ஏன்னா இதே அரசியலை வச்சு இதே அரசியல்வாதினால இந்த பிரச்சனைனால எனக்கு கொலை மிரட்டலெல்லாம் விட்டுருக்காங்க நிறைய. எனக்கு வந்து ஸ்கூலுக்குள்ள கூப்பிட்டு வச்சு, ஏங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசியல்வாதிக்கு என்னங்க வேலை? கவர்மெண்ட் ஸ்கூலில் டிஎம்கே காரவங்க ஏடிஎம்கே காரவங்க எதுக்கு உள்ளே வர்றாங்க? எதுக்கு உள்ளே வந்து என்னைய கூப்பிட்டு பர்சனலாக எதுக்கு கூப்பிட்டு மிரட்டணும்? ஸ்கூல் குழந்தைகளை ஐட்டன் பேசுவாங்களா? ஸ்கூல் குழந்தைகளை டிக்கெட்டுன்னு பேசுவாங்களா? இந்த ரெண்டு டிக்கெட்டு ஸ்கூலில் படிக்கிறதுனால தான் இந்த அம்மா உள்ளே வருதுன்னு கேட்குறாங்க. இதுக்கும் நான் மேலாண்மை மேலாண்மை குழுவில் உறுப்பினராக இருக்கேன். என்னை உறுப்பினராகவே ஜாயின் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நான் கேள்வி கேட்பேன்னு நான் வந்தால் கேட்டை அடைச்சிக்குவாங்க. ஏன்னா தப்பை யாருமே தட்டி கேட்கக்கூடாதா? தயவு செஞ்சு பிரஸ்காரவங்களும் சரி, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் அண்ணாவும் சரி, இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும். நல்ல தீர்வு சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் குடும்பத்தோடு போய் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திக்குவோம், அவ்வளோதான் நடக்கும். ஒன்றா இந்த ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா எனக்கு நல்ல நீதியும் நியாயமும் வழங்கணும். சரிங்களா? எங்கள் உயிருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதுக்கு இவங்க தான் காரணம். ஏன்னா லோக்கல் பாலிடிக்ஸு லோக்கல் பாலிடிக்ஸ் ஒன்றுமே பண்ண முடியாது, எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. அதுக்கு பயந்தாலும் நான் கிடையாது. சரிங்களா? உசுறு என்னைக்கு போனாலும் போகிறது தான், அதுக்கு பயந்தாலும் நான் கிடையாது. ரொம்ப நன்றி.
மாணவிகளின் ஆடியோ வாக்குமூலமே பதற வைக்கிறது. சமூக ஆர்வலரும் குற்றம் சாட்டுகிறார். இதற்கு மேலும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்புகிறார்கள் பொதுமக்கள். ஏழை எளிய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி அரசு பள்ளிகளை பராமரித்து வரும் நிலையில் சில ஆசிரியர்களின் முறைகேடான செயலால் மொத்த பள்ளிக்கும் கெட்ட பெயர் என்ற குரல் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியிருக்கிறது. அதிகார பலத்தில் செய்தாலும் ஆசிரியரே செய்தாலும் குற்றம் கேடு தரும்.